இந்த பொண்ணோட கணவன் வரதட்சணை கொண்டு வர சொல்லி இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறான். இதனால அந்த பொண்ணை என்ன பண்றது தெரியாம ரொம்பவே சோகமா இருக்கா. இப்படியே அடுத்த நாளாவது கணவன் சொல்றான், உங்க அப்பா கொடுத்த நகை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பெட்டியில போட்டு போய் அதெல்லாம் கொண்டு போய் பேங்க்ல போட்டு வந்துருவோம், மிச்ச வரதட்சணை நகையை எப்படியாவது நீ வாங்கி எடுக்கணும், இல்லாட்டி உனக்கு டைவர்ஸ் தந்துருவேன்னு சொல்லிட்டு அந்த நகை எல்லாத்தையும் போட்டு கொண்டு வர சொல்றான். அதுக்கப்புறம் மனைவியும் அந்த நகையெல்லாம் ஒரு பையில போட்டு கணவனோட பைக்ல ஏறி போறா. அப்படி போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோக்காரன் கத்தி எடுத்து கணவனை குத்த வந்துடுறான். இதனால மனைவி உங்களுக்கு நகை தானே வேணும், என் கணவனை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த நகையை கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவனும் நகையை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறமா கணவன் மனைவியை பைக்ல ஏத்தி கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு, நீ எதை பத்தியும் கவலைப்படாதம்மா, நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரேன், நீ தைரியமா இருமான்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு போறான். அப்படி போற வழியில மனைவி நகையை கூட பெருசா எடுத்துக்காம என்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக நகையை கொடுத்தா இவளுக்கு டைவர்ஸ் கொடுக்க பார்த்தனேன்னு சொல்லிட்டு மனைவிக்கு கால் பண்ணி சொல்றான், நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, நகை காணாம போனதுக்கு நான் தான் காரணம், உங்க அப்பா கிட்ட எதுவும் வரதட்சணை பணம் கேட்காதன்னு சொல்லிட்டு மொபைலை கட் பண்ணிடுறான். அப்படி இந்த பக்கமா திருடுன அந்த நகை எல்லாத்தையுமே அந்த ஆட்டோக்காரன் அங்க இருக்க ஒரு தட்டை கொண்டு கொடுக்குறான். அந்த நேரம் ஒரு போன் கால் வருது. யாருன்னு சொல்லி பார்த்தா இந்த பொண்ணு தான். அதாவது இந்த பொண்ணோட அப்பா தான் இவரு. இந்த பொண்ணு சொல்லி தான் இப்படி ஒரு வேலையவே இவங்க பார்த்திருப்பாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு வரதட்சணை கொடுமைனால இப்படி பண்ணது சரியா தப்பாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.